Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்ன சமையல் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் Sunday Samayal வந்து என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஊர்லேருந்து அப்பா வந்திருக்காங்க. ஸோ சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளுமே ஸ்பெஷல் தான் போச்சு நம்ம வீட்டில். சாட்டர்டே வந்து ஃபிஷ் எடுத்துருந்தோம். இப்போ சண்டே என்னென்ன பண்ணியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். அவரைக்காய், முருங்கைக்காய், கேரட் போட்டு வந்து சாம்பார் தான் வச்சுருந்தேன். ஃபுல் வீடியோ ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதை ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன். அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். Sunday Samayal vlogன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஒரு ஃபுல் வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து கொடுவா மீன் வறுவல் பண்ணியிருந்தேன். சாம்பார் கூட வந்து இது சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால வந்து அப்பாவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால வந்து கொடுவா வறுவல் பண்ணியிருந்தேன். இது வந்து நேற்று வச்ச மீன் குழம்பு, விலமீன் குழம்பு. இது வந்து நேற்றை விட இன்றைக்கி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக மிளகு ரசம் வச்சுருந்தேன். சாதத்தை வந்து வடித்து வச்சுருந்தேன். ஸோ அது வந்து வடித்து வச்சுருக்கேன், இன்னும் அதை எடுக்கலை. அதை எடுத்தோம்னா நம்மளோட Sunday Samayal வந்து முடிஞ்சுது. லாஸ்ட்டாக வந்து கேர்ட் வந்து இன்றைக்கி கடையில் வாங்கியாச்சு, ஒரு கேர்ட் பாக்கெட் வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து Sunday Samayal வந்து இதெல்லாமே பண்ணியிருந்தேன். சாம்பார், ரசம், தயிர், பொரியல், வறுவல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையாலுமே பண்ணி வச்சாச்சு. இனிமேல் வந்து நம்ம போய் சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில். Bye friends.